தமிழை ஏண்டா கொல்றீங்க? எம் எஸ் விஸ்வநாதன் கன்னத்தில் பலார் விட்ட பாடலாசிரியர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மற்றும் எழுபதுகளில் தமிழ் திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளராக இருந்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். ராமமூர்த்தியோடு இணைந்து பல திரைப்படங்களும் அவர் இசையமைத்திருக்கிறார். காதல், தத்துவம், சோகம், கிளாசிக், வெஸ்டர்ன் என எம் எஸ் வி கொடுத்த இசையில் ரசிகர்கள் சொக்கி போனார்கள். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பலருக்கும் ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தவர் இவர். நூற்றுக்கணக்கான இனிமையான பாடல்களை கொடுத்திருக்கிறார். இளையராஜாவுக்கு பின் எம் எஸ் வி இசையமைக்கும் படங்களின் எண்ணிக்கை குறைந்து போனது. ஆனால் இப்போதும் ஒரு படத்திற்கு இசையமைக்கும் முன் எம் எஸ் வி சாரின் பாடல்களை கேட்கிறேன் என ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான் சொல்லியிருக்கிறார். சினிமாவில் இசையமைக்கும் முன் திரையரங்கில் முறுக்கு, பிஸ்கெட் போன்ற பொருட்களை விற்று கொண்டிருந்தார் எம் எஸ் வி. தியேட்டரில் படம் பார்க்கும்போது இசை அவரை பெரிதாக ஈர்த்தது. அதோடு நடிக்கும் ஆசையும் வர சென்னை வந்து வாய்ப்பு தேடினார். ஆனால் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. எனவே உடுமலை நாராயண கவியிடம் உதவியாளராக சேர்ந்தார். அதன் பின் அப்போது பிரபல இசையமைப்பாளர்களாக இருந்த சுப்பையா நாயுடு மற்றும் சி ஆர் சுப்புராமன் ஆகியோரிடம் வேலைக்கு சேர்ந்தார். சுப்புராமன் இளம் வயதிலேயே இறந்துவிட்டார். எனவே அவர் இசையமைக்கவிருந்த படங்களுக்கு அவரின் உதவியாளராக இருந்த எம் எஸ் வி ராமமூர்த்தியுடன் இணைந்து இசையமைத்தார். அப்படி அவர் இசையமைத்த படம்தான் தேவதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் வெளிவந்த இந்த படத்தில் இடம்பெற்ற உலகமே மாயம் வாழ்வே மாயம் என்கிற பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. இந்த பாடலை எம் எஸ் வியின் ஆரம்ப கால குருவான உடுமலை நாராயண கவி எழுதியிருந்தார். இந்த பாடலை அவரிடம் எம் எஸ் வி போட்டு காட்டியிருக்கிறார். பாட்டை கேட்டதும் ஏண்டா இப்படி தமிழை கொல்றீங்க என கேட்டு எம் எஸ் வியின் கன்னத்தில் பலார் என ஒரு அறை விட்டார் நாராயண கவி. ஏனெனில் அந்த பாடலை தெலுங்கு பாடகர் கண்டாசாலா பாடியிருந்தார். அவரின் தமிழ் உச்சரிப்பு சரியாக இல்லை என்பதுதான் நாராயண கவியின் கோபமாக இருந்திருக்கிறது. அதன் பின்னர் தான் இசையமைக்கும் பாடல்களில் தமிழ் உச்சரிப்பு சரியாக இருக்க வேண்டும் என்பதில் எம் எஸ் வி கடைசி வரை உறுதியாக இருந்தார். எம் எஸ் வி மற்றும் ராமமூர்த்தி ஆகிய இருவரும் சேர்ந்து நிறைய பாடல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசையமைச்சிருக்காங்க. அதற்கு பிறகுதான் இருவரும் பிரிந்து தனித்தனியாக இசையமைக்க ஆரம்பிச்சாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல்களுக்கு நிறைய இசையமைச்சிருக்காரு. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காதல், சோகம், தத்துவம் அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கேற்ற பாடல்கள் கேட்டாலும் கொஞ்ச நேரத்திலேயே எழுதி கொடுக்கும் திறன் வாய்ந்தவர். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் வரிகள், எம் எஸ் விஸ்வநாதனின் இசை, இதை இரண்டையும் சேர்த்து கேட்கும்போது அவ்வளோ இனிமையா இருக்கும். உங்களுக்கு எம் எஸ் வியின் எந்த பாடல் இசை மிகவும் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.